மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு திக்ருகள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வளமையாக ஓதிவாங்க. உங்களுடைய செல்வத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். செல்வம் அதிகமாயிட்டே இருக்கும். அல்ல அல்ல குறையாமல் நமக்கு செல்வம் பெருகி கொண்டே போமோ தவிர வறுமையோ கடனோ எதுவுமே நமக்கு வராது. எப்போதுமே ஒரு செல்வ செழிப்பான நிலைமையை கொடுக்கும். யார்கிட்டையுமே கையேந்த விடாமல் நம்மளை வந்து பார்த்துக்குன்னு சொல்லலாம். நமக்கும் வந்து எல்லாருக்குமே செல்வத்தில் குறைவு இருக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு அமல்களை நம்ம தேடுவோம். ஆனால் இந்த நான்கு வார்த்தை பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஒரு வார்த்தை தான். ஆனால் இந்த ஒரு ஒரு வார்த்தையிலையுமே வந்து அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அடங்கி இருக்கிறனால இதை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் செல்வத்தையும் அல்ல அல்ல குறையாமல் கொடுக்குறான். இப்போ அந்த நான்கு விஷயத்தையும் பார்க்க, அதில் முதல் ஒரு dhikr என்னன்னு பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த களிமா. இந்த களிமா ஒன்று போதும் நமக்கு எல்லாவற்றுக்குமேன்னு சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ் வந்து எல்லா நபிமாரையும் இதை ஓத வச்சிருக்கான். அல்லாஹ் வந்து யாருக்குமே மாற்றாத ஒரு விஷயமாக இந்த களிமாவை ஆக்கியிருக்கான். இன்னும் அவனை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய முதல் வார்த்தையாக இதை வச்சிருக்கான். இதை ஓதிவிட்டால்தான் முதல்ல நாம் எப்படி இருப்போம், இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி ஒரு நல்ல அடியாராக இருப்போம். நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும், நம்மளுடைய நிலைமைகள் மாற்றப்படும், நமக்கு செல்வத்தில் குறைவில்லாமல் கொடுப்பான். அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களுக்கு ஈருலகத்துடைய நற்பாக்கியங்களை நம்ம தருவோம் தான் அல்லாஹ் சொல்கிறான். நற்பாக்கியங்கள்னா என்ன அர்த்தம்? இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் நமக்கு கிடைத்த பாக்கியங்கள் தான். அதே மாதிரி செல்வம் நமக்கு கிடைத்த பாக்கியம் தான். அதே மாதிரி வந்து குடும்பம் நமக்கு கிடைத்த பாக்கியம் தான். அப்படி நமக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் எல்லா வித நற்பாக்கியங்களையும் வந்து என்ன பண்ணும், நமக்கு இந்த களிமா வந்து பெற்றுத்தரும். இந்த களிமாவுடைய அர்த்தம் என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இதனுடைய நன்மை மட்டுமே ஏழு வானங்களையும் ஏழு பூமியை விட கனமானதாக இருக்குமாமா. மீஜான் தராசில் வச்சு பார்த்தா ஏழு வானமும் ஏழு பூமியும் கூட வந்து இதை விட கம்மியாக தான் இருக்குமாமா. இந்த நன்மை தான் வந்து இந்த களிமாவுடைய வார்த்தை சொன்ன நன்மை தான் ரொம்ப கனமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவ்வளோ நன்மையான ஒரு இபாதத்தை நம்ம தினமும் சொல்லும் போது அல்லாஹும் நமக்கு நம்ம விரும்பக்கூடிய செல்வத்தை தாராளமாக கொடுப்பான். அவர்களுக்கு வறுமை, ஏழ்மை, கடன் வராது. இது முதல் விஷயம். இரண்டாவது dhikr என்ன தெரியுங்களா? அல்லாஹ் மகுஃபிர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய இந்த dhikr. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்லேயே வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கான்? நம்பிக்கையை இழக்காமல் என்னிடத்துல எப்போதும் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், நான் உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவேன்னு சொல்லியிருக்கான்ல. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, காணாத புறத்துலேருந்துலாம் உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கும்ட்டு. வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வருமானம், வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே வாழ்வாதாரம் தான். நம்ம குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு கிடைக்குதுன்னா அது வாழ்வாதாரம் தான். அந்த மாதிரி நமக்கு தேவையானதெல்லாம் எங்கிருந்து கிடைக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறது மூலமாக கிடைக்குது. ஏன்னா அல்லாஹ் வந்து இந்த உலகத்தில் படைக்கும் போது மனிதன் பாவம் செய்யும் தன்மையோடு தான் படைத்திருக்கான். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், பாவம் செய்யும் தன்மையோடு நான் படைத்தாலும் பாவம் மன்னிப்பு அவன் கேட்குறானா அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அதனால் அவன் எவ்வளோ பாவம் செஞ்சாலும் சரி, என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கக்கூடிய காலமெல்லாம் அவனுக்கு மன்னித்து அவனுக்கான செல்வத்தையும் வாழ்வாதாரத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் நான் ஏற்படுத்துவேங்கிறான். அதனால நீங்கள் தினமும் அல்லாஹ் மக்ஃபிர்லி ஓதுங்க. அடுத்து மூன்றாவது யா முசீபு அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுடைய திருநாமம். அதாவது நாம் வந்து செல்வத்துக்காக எவ்வளவோ துவா செய்கிறோம், கொஞ்சம் நெஞ்சமாக துவா செய்கிறோம், ஏராளமான துவா செய்கிறோம். யாரெல்லாம் எனக்கு பணத்தை கொடு, கடனை அடைச்சி கொடு, எனக்கு வந்து செல்வத்தை அதிகமாக்கி கொடு, என்னுடைய கணவருக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடு, என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சம்பளத்தை கொடுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ செல்வம் சார்ந்த துவாக்களை கேட்குறோம். ஆனால் அந்த செல்வமெல்லாம் வந்து நம்ம கிடைக்கிறதில்ல. ஏன் கிடைக்கிறது இல்லைன்னு பார்த்தா நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அப்போ நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும். அந்த துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாவே நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய துவாக்கள் மூலமாக நம்ம கேட்கக்கூடிய எல்லா வித செல்வமும் நமக்கு கிடைக்கும். அது குழந்தை செல்வமாக இருந்தாலும் சரி, பொருட்செல்வமாக இருந்தாலும் சரி. அதனால யா அல்லாஹ் என்னுடைய எல்லா துவாவையும் ஏற்றுக் கொடுக்கவே ஏற்றுக்கொள். ஏன்னா துவா ஏற்றுக்கொள்வதே ஒரு பெரும் செல்வமாக இருக்குது, ஒரு பெரும் அதிர்ஷ்டமாகவும் பாக்கியமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது நான்காவதாக வந்து பார்த்திங்கன்னா யா கனியோ அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. யா கனியுன்னா என்னது? செல்வந்தன் அர்த்தம். அல்லாஹுவே செல்வந்தனாக இருக்கிறான். செல்வந்தன்னா அவன்கிட்ட தான் எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். உங்ககிட்ட தான் எல்லா செல்வமும் இருக்குது, நான் எதிர்பார்க்குற செல்வத்தை நீயே நிரப்பமாக கொடுத்துருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அதுவும் வந்து அல்கனியும் நம்ம ஓத ஓத என்ன ஆகும்னா நம்மளுடைய வறுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகலும், நம்மளுடைய நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும், நம்மளுடைய கடனெல்லாம் வந்து அடையிறதுக்கான வழிகள் ஏற்படும், நம்மளுடைய நிலைமையில ஒரு மாற்றம் தரும், தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு லாபத்தை தரும், நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க, நல்லா வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம் தெரியும், புது புது கிளைண்ட் கிடைப்பாங்க. அது இல்லாமல் வேலைக்கு போகிறாங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், இரண்டு மடங்காக மூன்று மடங்காக சம்பளம் அதிகமாகும். நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம், நமக்கு வந்து இன்னொரு மூணு வருஷம் இருக்குது அப்புறம் தான் வந்து சம்பளத்தை ஏற்றி கொடுக்கலாம் அப்படின்னு இருந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி நமக்கு சம்பளத்தில் என்ன பண்ணுவான், உயர்வை கொடுத்துருவான். நாம் நினச்சிக்கிறோம் சொந்த தொழில் வச்சவங்க தான் முன்னேறுவாங்கன்ட்டு, அப்படிலாம் கிடையாது. எந்த தொழில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடிட்டானா உங்களுக்கு செல்வம் ஏதாவது ஒரு வழியில் வந்துடும். அல்லாஹ் உங்களை செல்வந்தனாகிறதுக்கான எந்த வழியை வேணால் எப்படி வேணால் திறந்து விடுவான். அடைக்கப்பட்ட ரிஸ்கின் வாசல் திறக்கப்பட்டு நம்ம கையில் எப்போதும் செல்வம் இருக்கும். நமக்கு நிரப்பமான ஒரு செல்வத்தை தரக்கூடியதாக இந்த அல்கனியு, அப்படி இல்லாட்டினா யாகனியு, எப்படி வேணால் சொல்லலாம், இந்த இஸ்மு இருக்குது. அப்போ இந்த நான்கையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தினமும் நாற்பது முறை வந்து ஓதிவாங்க. ஏதாவது ஒரு நேரத்தில் தொழுகை இருக்கோ இல்லையோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தினமும் இதை ஓதிவாங்க. லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமா, இரண்டாவதாக அல்லா மகுஃபிர்லி, மூன்றாவதாக யா முசீபு, நான்காவதாக யா கனியு. இந்த நான்கையும் ஓதுங்க. உங்களுக்கு அளவில்லா செல்வத்தையும் அல்ல அல்ல குறையாத வந்து பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே படிப்பினை தரக்கூடிய ஒரு விஷயத்தை போட்டுட்ருக்கோம். நீங்களும் பார்த்து பலன் பெறுவீங்களாமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.